சக்ஸஸ். படம் பார்த்தீங்களா? ரொம்ப நல்லா இருக்காது. பொதுவாகவே நான் வந்து நிறைய பேர் சொன்னாங்க சினிமாவுக்கு நான் முழுக்க போட்டேன். சத்தியமாக கிடையாது. பத்திரிகை நண்பர்கள் நோட் பண்ணீங்க. நான் 2029 மறுபடியும் வந்துடுவேன். 50 லட்சம் மாணவர்களை சந்திக்கணும். நான் இன்னும் 50 லட்சம் சந்திக்கல, 31 லட்சம் மாணவர்கள் தான் சந்திச்சிருக்கேன். என்ன இருக்கு. அதனால ஒரு கடமை, டாக்டர் கலாம் அவர்கள் எனக்கிட்ட கட்டளை. வேறு யாருன்னா கட்டளை இட்டு இருந்தா நான் கூட பாதியில் போயிருப்பேன். அவர்கிட்ட கட்டளை ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கு. ஸோ அதனால முதல்ல வித்யாதரனுடைய அம்மாக்கு எல்லாரும் கையை உயர்த்தி தட்டுங்க. இங்கதான் இருக்காங்க அம்மா, எங்க இருக்காங்க அம்மா? வேணும் நில்லுங்க, எங்க இருக்கீங்க பார்க்கலாம். தாயே, அந்த தாய்க்கு கை தட்டுங்க எல்லாரும். அந்த தாய் தான் இந்த மகனை ஈன்றது. அதே மாதிரி அவருடைய மகளுக்கு இது அவர் டாக்டர், அவர் குட்டி வயசுல பார்த்தது ரொம்ப பிரில்லியன்ட். ஸோ இது ஒரு கலை குடும்பமாக இன்னைக்கு உருவாயிருக்கு. ஸோ அதனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மேடையில் நல்லா பேசுனீங்க, நிறைய பேச கற்றுக்குங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். காஸ்டியூமில் கவனம் செலுத்துறீங்க, ஹேர் ஸ்டைலில் கவனம் செலுத்துறீங்க, அது ஒரு பாராட்டு. பேச்சில் கவனம் செலுத்துறோம். நீங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சாதான் கண்ணு மாற்றம் வரும். இதை பாருங்க, எவ்வளோ அழகாக காம்பீர் பண்ணி பேர் இருந்தாக்குன்னு நந்தினிக்கு கைத்தட்டுங்க. இது ப்ரொஃபஷனல். அந்த ஒக்கபுலரி, அந்த வார்த்தையை வர்றது. அவங்க தமிழ் டீச்சருக்கு நான் நன்றி சொன்னேன். அந்த தமிழ் டீச்சர் தான் அந்த ஒக்கபுலரி வர்றதுக்கு காரணமாக இருந்திருப்பாங்க. கைத்தட்டுங்க அந்த தமிழ் டீச்சர். ஸோ ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல. யோகி பாபு மிகப்பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு. இந்த படம் நல்லா ஓடணும்னு கை தட்டுங்க எல்லாரும். பிளஸ்ஸிங்க, இது பிளஸ்ஸிங்க கை தட்டினா இப்படி இருக்காது, வேற லெவல்ல இருக்கும் நல்லா. ஸோ இளையராஜா முதல் கதாநாயகன் இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் அவருக்கு. ஆச்சரியப்படுறேன் சிவகுமார் அன்னைக்கு இன்னைக்கு வித்யாதரன் டைரக்ட் ஆனது பார்த்து. ஏன்னா ஒரு டைரக்டரான யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணோம். சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணி யார்கிட்டயுமே ஒர்க் பண்ணாமல் ஒரு டைரக்டராக முழுமையாக ஆடுறதுன்னா ஒரு பெரிய சாதனை. அதெல்லாம் இதெல்லாம் நான் தான் சொல்ல முடியும் ஒரு நண்பனா. ஸோ அதனால என்னுடைய கல்வி பயணம் தொடரும். இந்த ஸ்கூலுன்னு வச்சதுனால தான் நான் வந்தேன் இந்த ப்ரோக்ராமுக்கு. ஏன்னா சினிமா இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியாக சிந்துநதி பூ ஒரு படம் இங்கே பார்த்தோம். அப்புறம் கில்லி ப்ரிவியூ ஷோ பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னுடைய national pride award, Rashtriya Shiksha Puraskar அவார்டுக்கு press meet நடந்தது இங்கே தான். அப்போ வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் வரேன். இருந்தாலும் மீண்டும் சினிமாவுக்கு கூடிய விரைவில் வருவேன் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். வித்யாரண்யருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி பெறணும், ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கணும். நிறைய படம் பண்ணிட்டாரு. ஸ்கூல் நிச்சயமா வந்து இந்த டைட்டிலுக்காகவே ஸ்கூல் பசங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு அட்ராக்ட் பண்ண பார்க்க வருவாங்க. ஒரு த்ரில் இருக்கு அந்த படத்துல. வாழ்த்துக்கள், நன்றி.